السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பார்த்து பின்பற்றி பார்த்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலான் மாதத்தினுடைய ஒரு மாத நோன்பின் கடமையை பூர்த்தி செய்துவிட்டு அவனுடைய ரஹ்மத்தை பெறுவதற்காக வேண்டி ஒரு பண்டிகை தினத்தில் நாம் அவனுடைய இல்லத்தில் ஒன்று சேர்த்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த பள்ளியில் ஒன்று சேர்த்தது போல நாளை சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை ஒன்று சேர்ப்பானாக. பண்டிகை தினம் பொதுவாக பண்டிகை சொன்னா எப்படி இருக்கு சொன்னா, சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தினம். இது மற்றவங்களுக்கு. இஸ்லாம் சொல்லக்கூடிய பண்டிகை தினம் எப்படின்னு சொன்னா, நீ மட்டும் சந்தோஷமா சந்தோஷமா இருக்கக்கூடாது, உன்னை சுற்றியுள்ள மக்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இன்னும் சொல்ல போனால் நம்முடைய சந்தோஷம் என்பது நம் சுற்றியுள்ள மக்கள் சந்தோஷத்தின் மூலமாக அல்லாஹ் சந்தோஷப்படுத்த வேண்டும். இதான் உண்மையான பண்டிகை என்பது. ஒரு தனி நபருடைய சந்தோஷம் மட்டுமல்ல, அவர் சுற்றியுள்ள சந்தோஷம், சுற்றியுள்ள ஏழை மக்கள், சுற்றியுள்ள அண்டை வீட்டார்கள், சொந்த பந்தங்கள், இந்த மக்களை வந்து சந்தோஷப்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். அதனால்தான் இரண்டு பெருநாளுக்கும் நம்ம இஸ்லாமிக்கு வந்து ரெண்டே ரெண்டு பண்டிகை மட்டும்தான், வேற எந்த பண்டிகையும் இல்லை. முதல்ல பண்டிகைங்க இஸ்லாமிய பண்டிகை என்ன தெரியுமா? ஒண்ணு ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாள், ஈகை திருநாள் சொல்லுவாங்க. அடுத்து ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜி பெருநாள். இது ரெண்டு தான். பாக்கியெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யறோம்? விரும்பினா கொண்டாடுறது, விரும்பாம விட்டா அது வேற விஷயம். நம்ம வந்து இஸ்லாமிய அடிப்படையில அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக நம் காண்பித்து தந்த பண்டிகை என்பது இரண்டே ரெண்டு பண்டிகை தான். அந்த இரண்டு பண்டிகை எப்படின்னு சொன்னா நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவது முன்பு என்ன சொன்னா நம்ம சுற்றியுள்ள மக்களை சந்தோஷப்படுத்தணும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஃபித்ரா தொழுகையுடைய சட்டம் என்ன தெரியுமா? எங்க பள்ளிக்கு தொழுவது முன்பாக என்ன செய்யணும்? ஃபித்ரா கொடுத்துட்டு பள்ளிக்கு வரணும்னு அல்லாஹ் தஆலா அல்லாஹ் ரசூல் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஃபித்ரா கொடுத்துருவாங்க. சரி, ஃபித்ரா பொதுவா பாத்தீங்கன்னா ரமலான் மாசத்துல எல்லா பள்ளி வாசலையுமே குறிப்பாக மூணு விஷயம் தவறாத பேசுவாங்க. ஒன்று ஜக்காத்து, இன்னொரு சதக்கா, மூணு ஃபித்ர். இந்த மூணு தர்மம் தான் இல்லையா? எடுத்து கொடுக்குறோம் அவ்வளவுதானே. ஆனால் பேர் மட்டும் மாறுது. ஒண்ணு ஜக்காத்தா மாறுது, ஒண்ணு சதக்காவா மாறுது, ஒண்ணு ஃபித்ராவா மாறுது. ஆனா சேருவது எங்க? ஒரே ஒரு குறிப்பிட்ட மிஸ்கீன்கள், ஏழை மக்களுக்கு என்ன செய்யுது? இந்த பொருள் போய் சேருது. ஜக்காத்தா போய் சேருது, சதக்காவா போய் சேருது, ஃபித்ராவா போய் சேருது. ஃபித்ராவோட சட்டம் என்ன சொன்னா, ஃபித்ரா கொடுக்க மஸ்ஜிதில் என்ன செய்யணும்? ஃபித்ரா கொடுத்து விட்டு பள்ளிக்கு வரணும். ஃபித்ரா கொடுக்காம பள்ளிக்கு வந்தா அந்த தொழுகை என்பது அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் அது. அதே நேரத்துல இந்த கொடுப்பது பாத்தீங்களா, சில பேர் சொல்லுவாங்க, என்ன ரொம்ப கொடுக்க சொல்றாங்களே மார்க்கத்துல, கொடுத்துட்டே இருக்கணுமா என்று சொல்லும் பொழுது கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி இருக்கு. யாருடைய மகிழ்ச்சி? அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சி இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இர்ஹமு மன் ஃபில் அர்தி, பூமியில் உள்ள மக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். பூமியில் உள்ள மக்கள் மீது, ஏழைகள் மீது என்ன செய்யணும்? அதாவது இல்லாத மக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். இர்ஹமு மன் ஃபிஸ் ஸமா, இர்ஹமு மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் உள்ள அல்லாஹ் என்ன செய்வான்? உங்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய ரஹமத்து நமக்கு வரணும்னு சொன்னா நாம் என்ன செய்யணும்? பூமியில் உள்ள நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய அதை சொல்ல மிஸ்கீன்கள், நம்முடைய அண்டை வீட்டார்கள், நம்மால் யாருக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த மக்களுக்கு என்ன செய்யணும்? நாம் இரக்கம் காட்டி ஏதாவது கொஞ்சம் கொடுக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்? நாம் கொடுத்ததை விட அதிகமாக அல்லாஹ் தஆலா நமக்கு பகரமாக அல்லாஹ் தருவான்.
இது அல்லாஹ்வுடைய வாக்கு. எப்படி சொல்லணும்னு சொன்னா, நாம் நீண்ட நிறைய சொல்ல முடியாது, டைம் பத்தாது. சுருக்கமா சொல்லி முடிச்சு ஹாஃபிஸா வந்து என்ன செய்வாங்க, கொஞ்சம் ஹிந்தியில பேசுறது, கொஞ்சம் ஹிந்தியில பேசுவாங்க மற்ற மக்களுக்காக வேண்டி. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, சுருக்கமா சொல்லணும்னா சொல்லுவாங்க இல்லையா, நாம் வந்து பிறகு கொடுக்க கொடுக்க என்ன தெரியுமா, நமக்காக துவா செய்யக்கூடிய உள்ளங்கள் அதிகமாகும். துவா செய்யக்கூடிய உள்ளங்கள் இருக்கு பாத்தீங்களா, நமக்கு என்ன இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நம்ம யாரெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறோமோ அது பெறப்பட்ட மக்கள் அவங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா நல்லா ரொம்ப நாள் நீண்ட நீண்ட காலம் வாழணும், ரொம்ப காலம் வாழணும். என்ன செய்வாங்க, உள்ள ஏங்கிட்டே இருக்கும், துவா பண்ணிட்டே இருக்கும். அவருக்கு ஒன்று என்றால் எல்லா மக்களும் என்ன செய்வாங்க, இந்த நல்ல மனிதருக்கு அந்த பிரச்சனை, இந்த நல்ல மனிதருக்கு அந்த பாதிப்பு என்ன செய்வாங்க சொன்னா எல்லா உள்ளங்களும் சேர்ந்து துவா செய்து கொண்டே இருக்கும். அவ்வளவு ஏன் நான் சுருக்கமா சொல்லிட்டு என்ன செய்யலாம், சப்ஜெக்ட் போயிடலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசா நபி ஏதோ நபியோட காலத்துல மலக்குல் மௌத் சொல்றாங்களாம் ஒரு நபரை பார்த்து, இந்த நபருடைய ஆயுசு என்ன தெரியுமா, இன்னும் சில காலங்கள் முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் மௌத்தாக போறாரு. என்ன செய்யறாங்க, அந்த மௌத்தான செய்தியை மலக்குங்க அந்த நபி கிட்ட சொல்லிட்டு போயிடறாங்க. அந்த நபி வருத்தப்படுறாரு, ஆஹா இன்னும் கொஞ்ச நாள், என்ன சிறு வயசு, பெரிய வயசுல கிடையாது, சின்ன வயசுல மௌத்தா போறாரு. இப்போ உடனே பாக்குறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. குறிப்பிட்ட நாளும் வந்தது, அந்த நாளும் கடந்தது, ஆனா அவர் அந்த நபர் வந்து மௌத்தாகவே இல்லை. என்னது, ஒருவேளை வந்து அல்லாஹ் தாலா மாத்தி சொல்லிட்டானா, இல்ல மலக்குகள் தெரியாம சொல்லிட்டானா, என்ன செய்யறாங்க, உடனே வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ் இந்த நபர் மௌத்தானதாக மலக்கு சொல்றாங்க இல்லையா, ஏன் இந்த நபர் வந்து மௌத்தாகல, என்ன காரணம்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் வந்து மௌத்தான தினம் முன்பாக ஏதோ சதகா பண்ணி இருக்கிறாரு. சதகா பண்ணப்பட்ட மக்கள் அந்த மனிதர் சொல்லியிருக்கின்றார், உனக்கு அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுள் கொடுப்பானாக. பெரிய அதிர்த்து கிடையாது துவா பண்ணவர், பெரிய முஃப்தியோ ஹாஜியோ அது கிடையாது, ஏதோ சாதாரண நபரா இருந்துக்கலாம், மனசார துவா பண்ணிருப்பாங்க இல்லைங்களா. உங்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுள் கொடுப்பானாக என்ற அந்த துவாவானது அந்த நபருடைய விதியை மாற்றி நீண்ட ஆயுள் வழங்கப்பட்டு அவர் பூமியில வாழ்ந்திருக்கின்றார். அந்த மாதிரி தாங்க நமக்காக சதகா பண்ண பண்ண என்ன தெரியுமா, நமக்காக துவா செய்கிற உள்ளங்கள் அதிகமாகும். அதான் கொடுக்க கொடுங்க சொல்றாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. நாம் கொடுக்கறதுனால வந்து நமக்கு வந்து பொருள் குறைவது போல தெரியும், ஆனா அல்லாஹ் தஆலா பரக்கத் அல்லாஹ் உண்டாக்கிடுவான். அந்த அடிப்படையில நாம் என்ன செய்யணும் சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். நீங்க நிறைய சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனை தீரணும்னு சொன்னா என்ன செய்யணும், ஏதோ ஒரு கட்டத்தில் என்ன செய்யணும், நம்ம கிட்ட இருப்பதே மத்தவங்களுக்கு கொடுத்து பழக வேண்டும். அது கொடுக்கும்போது கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நல்ல பரக்கத் செய்வான். ஹைர். நான் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி இந்த பையனை நான் முடிச்சிடுறேன். என்ன சம்பவம் சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபியுடைய தோழர்கள்ல ரபியா இப்னு கஅப் இப்னு அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு என்ன சஹாபி இருந்தார். ரபியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க பேரு. அந்த ரபியா ரலியல்லாஹு அன்ஹு எப்படி சொன்னா, அவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹித்மத் பண்ணக்கூடியவர். உதவி செய்ய போனா தண்ணி எடுத்து கொடுப்பாரு இல்லைங்களா, பாத்ரூம் போனா தண்ணி எடுத்து வருவாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்து பணிவிடை செய்யக்கூடிய சஹாபி தான் அந்த ரபியா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் என்ன செய்யறாரு சொன்னா, ஏழை, வசதி கிடையாது, அதனால் நிக்கா செய்யவில்லை, திருமணம் செய்யல. என்ன சொல்ல போனால் அடுத்த வேலை சாப்பாடு கூட வழி இல்லை அவருக்கு. ஆனா நபியுடைய ஹாதிம், நபியுடைய பணிவிடை செய்பவர், நபிக்கு வந்து பணிவிடை செய்பவர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, என்ன ரபியா நிக்கா செய்யலையா கேக்குறாங்க. நிக்கா பண்ண வேண்டியதானே? யா ரசூலுல்லாஹ், நான் எப்படி நிக்கா பண்ணுவேன், எனக்கு என்ன இருக்கு? நிக்கா செய்யணும்னு சொன்னா நான் குடும்பத்தை நடத்தணும், ஒரு பெண்ணுக்கு தேவையான அந்த உணவு உடையெல்லாம் நான் வாங்கி தரணும், எனக்கு வந்து எந்த வசதியும் கிடையாது, எந்த வசதியும் இல்லாத எனக்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வதற்கும் என்ன ஆகுது, இப்படியே கொஞ்சம் காலம் கழிக்கிறது. கிட்டத்தட்ட ரபியாவை சொல்றாரு, என்ன சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, 3 முறை, 3 தவணைகள், 3 தடவை என்ன செய்றாங்க என்கிட்ட கேட்கறாங்க. நான் இதே பதில சொல்றேன். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எப்படி தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நானே சொல்றேன், யா ரசூலுல்லாஹ், சரி நீங்களே சிபாரிசு பண்ணுங்க, எனக்கு யார் பெண் தருவா என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இடத்துல இந்த மனிதர் இருக்கின்றார், இந்த குலத்தை சார்ந்த ஒருத்தர் இருக்கிறார், நீங்க அங்க போங்க, அங்க போயிட்டு அவங்க வீட்டுல பெண் இருக்கு, நான் சொன்னதாக என்ன செய்யணும், உங்களுக்கு பெண் கட்டி நீங்க போவாங்க சொல்லி என்ன செய்யறாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியாவை அனுப்புறாங்க. ரபியா போறாரு, போய் நேரா வீட்டுக்கு என்ன செய்யறாரு, அந்த பெண் வீட்டை போய் பெண்ணோட தகப்பன் பேசுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பிச்சாங்க, உங்க பெண்ணை வந்து என்ன நிக்கா செய்து தெரியுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அதை ரபியா சொன்ன உடனே அவருக்கு முதல்ல அறக்குற மனசுதான், என்னடா இது பாக்குறதுக்கு வந்து அடுத்த ஒரு சாப்பாடுக்கு வழி இல்லை, நாம வந்து எப்படி நம்ம பெண்ணை நிக்கா செய்து கொடுப்பது என்ன செய்யறாரு. பெண் தகப்பனார் யோசித்தாலும் அனுப்பியது யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரசூலுல்லாஹ் அனுப்பியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பியிருக்கிறாங்க. உடனே என்ன செய்யறாங்க சொன்னா எந்த மறுப்பும் சொல்லாம சரி நான் நிக்கா செய்து தரேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த கட்டம் இவர் யோசிக்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் நிக்கா செய்து ஒத்துக்கிட்டாங்க, பிரச்சனை இல்லை, ஆனா மகர் தரணுமே, என்கிட்ட என்ன ஒண்ணும் என்கிட்ட எதுவுமே இல்லையே, எப்படி மகர் கொடுப்பது என்று சொல்லும் பொழுது உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, புரைதா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபிகள் சொல்றாங்க, நீ ஏதாவது மகருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. யார் நிக்காவுக்கு? இன்னொருத்தர் நிக்காவுக்காக வேண்டி புரைதா அந்த சஹாபிகள் சொல்றாங்க, அவர் ஏதோ மகருக்கு நிக்கா ஏற்பாடு பண்ணி கொடுன்னு சொல்லும் பொழுது ஒரு பேருந்து பட்ட கொட்டை அளவு என்ன செய்றாங்க, ஒரு தங்கத்தை மகராக என்ன செய்றாங்க, இன்னொரு சஹாபி ஏற்பாடு பண்ணி தருகின்றார். ஒரு சஹாபி நிக்காவுக்காக வேண்டி நிக்கா நடக்குது. நிக்கா நடந்த உடனே வலிமா கொடுக்கணுமே, அது எங்க போகுது? ஏன்னா இவங்க வந்து வசதி இல்லை. உடனே சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் வலிமா கொடுக்கணுமே, அதுக்கு என்ன செய்வது? அதே புரைதா சொல்றாங்க, புரைதாவே எதை ஏற்பாடு பண்ணுங்க. உடனே நல்லா கொடுத்த ஆட்டு ஆட்டு என்ன செய்றாங்க, வலிமா கொடுக்கப்படுகிறது இன்னொரு சாஹிபுக்காக வேண்டி. சரி ஹைர். அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு வந்து படை, அதாவது போர்களின் மூலமாக வந்த பங்கு இருக்கும் இல்லையா, அந்த பங்குல 5ல் ஒரு பகுதி நபி ஸல்லல்லாஹு நபிக்கு சொந்தமானது.
அதுல வந்து பெறப்பட்ட ஒரு நிலத்தை என்ன செய்யறாங்க, ஒரு இடத்த அவர் வீடு கட்டி கொடுக்குறாங்க. வீடு கட்டுறதுக்காக ரசூல்லா கொடுக்குறாங்க. போய் அங்க வீடு கட்டி இருந்துக்க போ, வீடு தான் கட்டிட்டாங்க. வீடு கட்டிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இருந்துட்டாரு. கை வீட்டுக்கு தேவையான பொருள் என்ன செய்யுது, சரி எல்லாமே என்ன செஞ்சாங்க சஹாபிகளாம் வந்து உபயோகித்து வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் அது இதெல்லாம் உபயோகித்து என்ன செய்யறாங்க சொன்னா அவருக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அடுத்து என்ன செய்யணும், இதெல்லாம் இவங்க கொடுப்பது என்பது ஒரு மாசம் 2 மாசம் முடிஞ்சிடும். அது வாழ்வாதாரம் என்ன செய்வது என்று சொல்லும்போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, தங்களுடைய இடத்துல ஒரு இடத்துல என்ன செய்றாங்க, விவசாயம் செய்வதற்காக கொடுக்குறாங்க. இதை விவசாயம் பண்ணிக்க போங்க. நீ நாமெல்லாம் வந்து ஜக்காத்து சதகா கொடுக்கணும்னா செய்வோம், 500 1000 100 இதெல்லாம் பெருசா நினைச்சு போலீங்களா? அவன் கொடுப்பது என்ன தெரியுமா, ஒரு தங்க கட்டி கொடுக்குறாங்க, ஒரு ஆட்டை எடுத்து கொடுக்குறாங்க சதகாவாக, ஒரு நம்ம நபர்கள் வாழ்க்கைக்காக வேண்டி ஒரு இடத்த கொடுக்குறாங்க. எடுத்து நீங்க விவசாயம் பண்ணிக்க போங்க, எடுத்து நீங்க வாழ்வாதாரத்தை பார்த்துக்கோங்க. நேற்று வரைக்கும் கேட்பதற்கு ஆள் இல்லாத ரபியா, நேற்று வரைக்கும் அவருக்கு என்ன கிடையாது, அந்த வேலைக்கு சாப்பாடுக்கு வழி இல்லாத ரபியா, நேற்று வரைக்கும் சொந்த பந்தமே இல்லாத ரபியா, இது எப்படி தெரியுமா, ஒரு இடத்துக்கு சொந்தக்காரர், அவருக்கு என்ன மனைவி இருக்கிறது, சமைத்து தர வீட்டு ஆள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவருக்கு சொந்த பந்தம் இருக்கு. என்ன காரணம் தெரியுமா, சுற்றி உள்ள சஹாபிகள் வந்து கொடுத்து உதவி செய்ததுதான் காரணம். நீங்க நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து அதிசயம் தான், யாராவது ஒரு திருமணம் செய்யாத உண்மை இல்லைங்க, நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா, திருமணம் செய்ய முடியாத பெண்ணுக்கு வந்து நிக்கா செய்து கொடுப்பாங்க. திருமணம் பண்ண வசதி இல்லைங்க, அது பெண்ணு பாவம் என்ன செய்வாங்க, அது எல்லாம் ஊழல் செய்து நிக்கா செய்து கொடுப்பாங்க. அதை திருமணம் வசதி செய்ய இயலாத ஒரு ஆணுக்கு செய்வாங்களா? என்ன சொல்லுவாங்க, ஆம்பளை தானாங்க, எதுக்கு நம்ம உதவி செய்யணும்? ஏன் ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க, உங்க ஆணுக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு யாருக்கு வசதி இருக்கோ அவங்க நிக்கா செய்து கொள்ளுங்கள், வசதி இல்லைன்னு சொன்னா நோம்பு நோட்டுருக்குன்னு சொன்னாங்க. இது நம்சல்லா சொன்னாங்க. அதே நபி என்ன செய்யறாங்க, ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணுக்கு திருமணம் செய்ய வசதி இல்லாத, எந்த வாழ்வாதாரம் இல்லாத ஒரு ஆணுக்கு என்ன செஞ்சிருக்காங்க சொன்னா தன்னுடைய ஈகையுடைய அந்த பயான் மூலமாக, உபதேசம் மூலமாக என்ன செய்யறாங்க சொன்னா அந்த சஹாபிய பெரிய செல்வந்தர் ஆக்குறாங்க. இதுதான் வந்து கொடுத்து உதவி செய்வதின் முறை. இப்போ நம்ம காலத்துல இதே போல ஏகப்பட்ட ரபியாக்கள் இருப்பாங்க இல்லைங்களா, நம்ம சொந்த பந்தங்கள் இருப்பாங்க, இதே போல ஏகப்பட்ட ரபியாக்கள் இருப்பாங்க. நம்ம என்ன செய்யணுங்க, நாம வந்து அவங்களை கொஞ்சம் தூக்கி விடணும். இதுதான் அல்லாஹ் சொல்வது. இரஹம் ரசூல் என்ன சொல்றாங்க, இரஹமு மன் ஃபில் அர்தி, பூமியில் உள்ள மக்கள் மீது ரஹ்மத் செய்ய இறக்கப்படுங்க. உங்கள் மூலமாக நீங்க மட்டும் மேல இருந்தா பத்தாது, சுற்றியுள்ள மக்களை கொஞ்சம் ஏத்தி விடுங்க. அல்லாஹ் தஆலா இன்னும் உங்க மேல ஏத்தி விடுவான். நாம என்ன பண்ணி தெரியுமா, நம்ம எல்லாம் வந்து கொடுப்பது சொன்னா இதெல்லாம் கொடுக்கணுமாங்க, நம்மளாம் கொடுத்துட்டோமே, கடைசியில கொடுங்க, அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். ஏன்னா அல்லாஹ்வோட ஆயத்து ஒரு வாக்கு ஒன்று இருக்கு, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. யார் வந்து அல்லாஹ்வுக்காக கடன் கொடுப்பாரோ, நாம் கொடுக்கக்கூடிய சதக்காவோ ஜக்காத்தோ இதுல எப்படி சொன்னா அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட கடன் வாங்குறான், நம்ம அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், நீங்க கடன் தரீங்க, நம்ம அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்க முடியுமா? நாமளும் அல்லாஹ் என்ன செய்வாங்க, கையேந்தி துவா கேட்டுட்டே இருப்போம், எல்லாம் பரக்கச்சே பரக்கச் துவா கேட்டுட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அல்லாஹ் தாலா சொல்றான், நீ பிறருக்கு தரக்கூடிய சக்காத்தோ சதக்காவோ என்ன தெரியுமா, எனக்கு வழங்கக்கூடிய கடன். மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, யார் வந்து அல்லாஹ்வுக்கு அழகிய முறையில கடன் அளிப்பாரோ, யுதாயிஃப் லஹு அல்லாஹ் கதீரா, அல்லாஹ் வந்து என்ன சொன்னா அதிகமான நன்மை அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலமா அல்லாஹ் தருவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அப்ப சிந்திச்சு பார்க்கணும், நம்ம வந்து எவ்வளவு இன்னைக்கு வந்து எவ்வளவு துவா பண்றோம், எல்லாம் செய்யறோம். துவா கூட என்னங்க செய்யணும், இந்த ஈகை தன்மை இருக்கணும். அதனுடைய ஒரு பண்டிகை தான் ஈகை திருநாள், ஈதுல் ஃபித்ர். அதுக்காக தான் பள்ளிக்கு வரும்போது என்ன செய்யணும் சொன்னா, நாம் சாப்பிடுகிற உணவுல வந்து என்ன செய்யணுங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லுவாங்க, அந்த ஃபிக்ஹ் சட்டத்தை சொல்லுவாங்க, ஒரு சா சொல்லுவாங்க. ஒரு சா கணக்கு என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் வந்து ஃபித்ரா கொடுத்து வரணும். சா என்பது என்ன தெரியுமா, அதாவது இந்த ஒரு கையளவு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கையளவு தானியம் போட்டா அது முத்து. அரபியில 4 கையளவு போட்டா ஒரு சா. இந்த ஒரு சா என்பது என்ன சொன்னா, ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், அரிசியாகவோ இல்ல கோதுமையாகவோ அல்லது அதனுடைய தொகையை என்ன செய்யணும் சொன்னா, நம்ம என்ன செய்யணும், ஃபித்ரா கொடுத்து வரணும். யாருக்கு கொடுக்கணும், யாரெல்லாம் வந்து ஜக்காத்தோ சதக்காவோ வாங்க தகுதி உள்ளவங்களோ அவங்க என்ன செய்யணும், நம்ம கொடுத்து விட்டு பள்ளிக்கு வந்தோம்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான், அல்லாஹ் சந்தோஷப்படுவான். நம்ம அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுத்த என்ன செய்ய தெரியுமா, இதுதான் அல்லாஹ் தஆலா பாக்குறான். ஆஹா, நம்ம வந்து நம்ம இங்க வந்து தவிக்க விட்டுட்டோம், அல்லாஹ் கையில் துவா கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். சிந்திச்சு பார்க்கணும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த பண்டிகை மூலமா நம்ம என்ன செய்யணும் சொன்னா, மென்மேலும் நம் வாழ்க்கையில கொஞ்சமா என்ன செய்யணும் சொன்னா, அல்லாஹ் தஆலாவுக்காக வந்து பிறருக்கு கொடுத்து பழகுங்கள், கொடுத்து உதவி செய்யுங்க. நான் திரும்ப சொல்றது அதுதான், நமக்காக துவா செய்கிற உள்ளங்கள் அதிகமாகும். ஏதோ துவா கபூல் செய்யப்படும், ஏதாவது துவா, இந்த துவா அந்த துவா கிடையாதுங்க. சாதாரண வழியில போகிற ஒரு முசாஃபிர் போயிட்டே இருப்பாங்க, நீங்க ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பீங்க, அவங்க செய்வா நல்லா இருக்குப்பா துவா, நல்லா இருக்குன்னு சொல்ற வார்த்தை என்பது துவாவாக மாறும். அல்லாஹ் நம்ம நல்லா இருக்க வைப்பா. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இதே போல என்ன செய்யணும், நம் வாழ்க்கையில வந்து நாம் பெறக்கூடிய விஷயங்களை வந்து பிறருக்கு வந்து ஈந்து வழங்கக்கூடிய, ஈக தரக்கூடிய, ஈக தரத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.